ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லைவ் வந்து சும்மா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நண்பர்கள் யாருனா இருந்தீங்கன்னா வாங்க பேசுவோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் வந்திருக்கோம். அரசு மருத்துவமனைக்கு வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்தோம் அப்படின்னா, சும்மா ஒரு வேலையாக வந்தேன். சரி, இங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் நல்லா இருக்குது, அப்படியே அவங்க மற்றவங்களாம் கொஞ்சம் வேலையாக இருக்காங்க, சரி நம்ம அப்படியே லைவ் போடுவோம், நல்லா இருக்கே, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் கூட அப்படியே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் கனெக்ட் பண்ணியிருக்கேன். காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி மரம் செடி கொடி அப்படியே இருக்குது, சுற்றி இருக்குது. சூப்பராக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க ஜிஹெச். பார்த்தீங்களா, எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து கோவிட் மறுபடியும் திரும்ப வர ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொன்னாலும் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் இது வர்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாதுன்றாங்க. இருந்தாலும் நம்ம வந்து சமூக இடைவெளியை பாதுகாக்கணும். அதே டைம் வந்து நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கணும். ஓகேவா? சரிங்க நண்பர்களே, யார் யார் இருக்கீங்களோ வாங்க பேசுவோம். ஓகேவா? வணக்கம் நண்பா, எங்கேருந்து பார்க்குறீங்க? உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். உங்கள் ஏரியாலலாம் மழை பெய்யுதுங்களா? இங்கே வந்து நான் காரில் கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா சுங்காசுத்திரம் தாண்டி கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மழை இல்லை, லைட்டாக தூர பிடிச்சா அதுக்கப்புறம் மழை இல்லை, அப்படியே கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ இங்கே லைட்டாக தூறிட்டுருக்கு, ரொம்ப இல்லை, லைட்டாக மைல்டாக தூறிட்டுருக்கு. காற்று அடிச்சிட்ருக்கு, நல்லாயிருக்கு கிளைமேட்டு. ஆமாம், ஓரளவுக்கு கூலிங்காக இருக்குது, அனல் தெரியல, காற்று நல்லா சில்லுன்னு அடிக்குது. டைம் பார்த்தீங்கன்னா நாலரை நாலரை மணிக்கே ஓரளவுக்கு கூலிங்காக தான் இருக்குங்க. ஏன்னா முன்னாடியெல்லாம் நாலரை மணிக்கெலாம் நல்லா அனல் அடிக்கும், இங்கே ஓரளவுக்கு கூலிங்காக இருக்குது. நிறைய பறவைங்கள்லாம் இருக்குது, பறவைங்க, புறாக்கள் இதெல்லாம் இங்கே பார்க்க முடியுது. ஓகேங்களா? காட்டுறேன் பாருங்க.
பறவைகள் இந்த பக்கம் பாருங்கள், பறவைகள்லாம் இருக்குது, புறாக்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்க முடியுது. அப்புறம் எப்படி போச்சு இன்னைக்கு சண்டே? எப்படி போச்சு? நல்லா போச்சுங்களா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா சண்டேவை? சில பேருக்கு கடுப்பாக போயிருக்கும், சில பேருக்கு ஜாலியாக போயிருக்கும். நமக்கு ரெண்டும் கலந்த மாதிரி போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? சண்டே என்ன ஸ்பெஷல்? ரொம்ப நாளாக நம்ம லைவில் வரலையா, அதனால் வந்து நண்பர்கள் யாரும் வரமாட்றாங்க. ஏன்னா லைவ் நம்ம அடிக்கடி போட்டோம்னா அவங்க வருவாங்க. நம்ம லைவே போடுறதில்ல, வீடியோவும் போடுறதில்ல. சரி, ரொம்ப நாள் ஆச்சே, சரி எத்தனை பேர் தான் நம்மளை பார்க்குறாங்க, எத்தனை பேர் தான் பார்க்க வராங்க, பழச ஞாபகம் வச்சுருக்காங்களா இல்லை மறந்துட்டாங்களா அப்படின்னு பார்க்கலான்னு தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கோல்ட் ஆயிடுச்சு நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா கிளைமேட்டு மாறுது இல்லையா, சம்மர்லேருந்து அப்படியே விண்டருக்கு மாறுது. அப்படியே மாறும்போது என்ன ஆகுதுன்னா கோல்ட் ஆகிடுது. ம் திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது. சென்னை அப்படி தான் இருக்குது. காஞ்சிபுரம் வந்தாலும் காஞ்சிபுரமும் அப்படி தான் இருக்குது. ம் நல்லா காற்று அடிக்குது நண்பா, சூப்பராக சில்லுன்னு அடிக்குது காற்று சுற்றி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் கூட்டமாக உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள், காட்டுறேன். இவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் குழந்தை பிறந்தவங்க, குழந்தை பிறக்கிறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறவங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேலே வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஓகேங்களா? என் ஒய்ஃபோட தம்பிக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஜென்ஸு not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம வெளியில் இருக்கிறோமே, அவங்க ஒய்ஃப் மட்டும் உள்ளே போயிருக்காங்க, குழந்தைய பார்த்துட்டு வரலான்ட்டு. ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் அப்படியே சுற்றிட்டுருக்கேன் வெளியில். ம் யாராவது பேசுனா தானே நம்ம பேசுகிறதுக்கு. யாருமே வரல. ஒரு நண்பர் பார்த்துட்டு இருந்தார், அவரும் போயிட்டார் போல். Okay, no problem. சரிங்க நண்பா, லைவ் கட் பண்ணிடலாமா அப்போ?
ம். சரி நண்பா, நான் வந்து நான் நான் போயிட்டு நைட்டு டைம் இருந்தால் ஒரு லைவ் கண்டக்ட் பண்ணுறேன். ஓகே, யாராவது நண்பர்கள் யாருனா வராங்களான்னு பார்ப்போம். சரிங்களா? Thanks for வாட்சிங். பாய்.